DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அமைதியான இல்லம் என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பிரவீன் ஒரு வைத்தியர். இவர் லண்டனிலே ஒரு சத்திர சிகிச்சை நிபுணராக இருக்கின்றார். இவர் தனது பெற்றோர்களை கொழும்பிலே ஒரு மாடி வீட்டிலே அழகாக வசிக்க வசதிகள் செய்துவிட்டு இவர் லண்டனிலே இருக்கின்றார். லண்டனிலிருந்து இவர் திரும்பி வந்து தங்களுடைய தானும் மனைவியும் மகனுமாக வருகின்றார்கள் தன்னுடைய பெற்றோரை சந்திப்பதற்காக. வந்து அவர்களுடைய அழைப்பு மணியை வீட்டில் அழுத்திய போது அங்கே யாரும் கதவை திறக்கவில்லை. பெற்றோர் டெலிபோனை அடிக்கின்றார்கள், டெலிபோன் தொடர்பு கிடைக்கவில்லை. ஆகவே பக்கத்து மாடியிலே இருக்கின்ற வீட்டுக்காரரிடம் போய் கேட்கின்றார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு தெரியாதா, அவர்கள் முதியோர் இல்லத்துக்கு சென்று விட்டார்கள், ஆஹ் நீங்கள் யாரும் வந்து தன்னை விசாரித்தால் இந்த நம்பரை கொடுக்குமாறு கூறி ஒரு கடிதத்தை கொடுக்கின்றார். இவர்கள் அவருடைய வேகமாக அந்த முதியோர் இல்லத்தை நோக்கி போகின்றார்கள். இந்த பிரவீனுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. ஏனென்றால் தன்னை பார்த்து பார்த்து வளர்த்த பெற்றோர்கள் ஆண் தான் அவர்களுக்கு ஏன் தேவையான வசதிகள் எல்லாவற்றையும் செய்து கொடுத்தும் கூட அவர்கள் தன்னுடைய அந்த வீட்டிலே இருக்காமல் முதியோர் இல்லத்துக்கு சென்றது அவனுக்கு அழுகையையும் அதே நேரம் சரியான கோபத்தையும் ஏற்படுத்தினாலும் அந்த முதியோர் இல்லத்தை நாடி சென்று அந்த வரவேற்பு பெண்ணிடம் கேட்கின்றார். தன்னுடைய பேரானந்தம் தம்பதியினரை தான் பார்க்க வேண்டும் என்று சொல்கின்றார். அப்பொழுது அவர்கள் கேட்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் என்ன முறை என்று கேட்கும்போது உண்மையிலே அங்கே அந்த பிரவீன் கூனி குறுகி நிற்கின்றான். நான் அவர்களுடைய மகன் என்று சொல்கின்றார். கொஞ்ச நேரம் இந்த வரவேற்பு அறையிலே இருங்கள், அவர்களுக்கு அங்கே அவர்களுக்கான நேரம் இது. இப்பொழுது வெளியிலிருந்து ஒரு நிறுவனத்தினர் வந்து அவர்களுடன் மகிழ்ச்சியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் முடிய நான் உங்களை அவர்களுடன் அழைத்து வருகின்றேன் என்று சொல்கின்றார். ஆகவே அவர்கள் அங்கே அந்த ஒரு தொழில் நிறுவனங்களில் இருந்து வந்து அவர்களுடைய ஆடிப்பாடி அவர்களை ஆற்றுப்படுத்தி சந்தோஷமாக இருத்தி அவர்களுக்கு நல்ல உணவையும் கொடுக்கின்றார்கள். அந்த சாப்பிட்டு முடிந்த பின்பு இந்த பெற்றோர்களிடம் இந்த செய்தி சொல்லப்படுகின்றது. அவர்கள் வருகின்றார்கள் ஆவலுடன் தங்களுடைய பேரப்பிள்ளையையும் மகனையும் பார்ப்பு மகன் மருமகளை பார்ப்பதற்கு வந்தபோது இந்த மகன் அவர்களை பார்த்து, என்ன காரியம் செய்து விட்டீர்கள், ஏன் இவ்வாறு ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் இவ்வாறு வந்தது எனக்கு சரியான மன நிம்மதியை குலைத்து விட்டது என்று பிரவீனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகின்றது. அப்பொழுது தந்தை சொல்கின்றார், தம்பி, நாங்கள் இருந்த அந்த மாடி வீடு நீ எல்லா வசதியும் எங்களுக்கு செய்து தந்தாய், ஆனால் எங்களுக்கு பேச்சு துணைக்கு அங்கு யாருமே இல்லை. பக்கத்து மாடியில் இருப்பவர்கள் ரெண்டு கிளைக்கும் ஒரு தினம் ஹலோ அங்கிள் சுகமா இருக்கிறீர்களா என்பதுடன் அவர்களுடைய ஆஹ் தொடர்பு எங்களுடன் முடிந்து விடுகிறது. அடுத்த மாடியிலே யார் இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் விரும்பித்தான் இங்கே வந்தோம். ஏனென்றால் இங்கு எங்களுடைய வயசுக்குரியவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுடன் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். இங்கே எங்களுக்கு சில வேளை எங்களுக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் கூட நாங்கள் ஒரு குடும்பம் போல இவற்றை மறந்து சந்தோஷமாக வாழ்கின்றோம். பேச்சு துணை காக்கள் இருக்கின்றது என்ற என்று கூற தாய் சொன்னால், ஆ மகனே, அப்படித்தான் நாங்கள் இங்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று உடனே அந்த பிரவீன் கூறுகின்றார். அப்பா, நீங்கள் ஒரு ஐந்து சகோதரங்களுடன் கூட பிறந்தவர்கள். பெரியப்பா, சித்தப்பா, அத்தமார் என்று எல்லோரும் அந்த கிராமத்திலே சந்தோஷமாக நிறைவாக வாழ்கின்றார்கள். நீங்கள் டவுனை நோக்கி வந்தீர்கள், வந்து தனியாக உங்களோட வாழ்க்கையை நடத்தினீர்கள். நான் ஒரே ஒரு மகன், எனக்கும் அந்த உறவு என்றால் சொந்தம் என்றால் என்னென்று தெரியாது. அதே போல எனது மனைவியும் ஒரே ஒரே ஒருத்தி, அவளுக்கும் உறவுகளை தெரியாது. அதே போல எந்த பிள்ளையும் ஒரே மகன், அந்த உறவுகளை தெரியாமல் நாங்கள் வாழ வேண்டுமா? இவ்வளவு சொத்துக்களை நாங்கள் எல்லாம் சம்பாதித்து வைத்து என்ன பிரயோசனம்? அந்த நாலு உறவுகளுடன் ஒரு கூட்டு குடும்பமாக இன்ப துன்பங்களில் பங்கு பற்றி வாழும் போது இருக்கின்ற சுகம் ஒன்றிலும் இருக்காதப்பா. நீங்கள் பழையபடி வாருங்கள், நாங்கள் அந்த கிராமத்துக்கு சென்று எங்களுடைய உறவினர்களுடன் நாங்கள் வாழுவோம். நான் கிராமத்தில் உங்களுக்கு தேவையான வசதிகளை அனைத்து தருகின்றேன். அங்கே நீங்கள் இங்கு இந்த இல்லத்திலே சந்தோஷமாக இருப்பது போல அங்கே நீங்கள் கிராமத்திலே உங்களுடைய அந்த கிராமிய சூழ்நிலையில் உங்களுடைய உறவுகளுடன் நீங்கள் முன்பு வாழ்ந்தது போல ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கையை வாழுங்கள். நீங்கள் ஒரு ஒரு மற்றவர்களில் விட நீங்கள் உயர்வாக இருக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் நகரத்தை நோக்கி வந்து நாங்கள் வாழ்வில் உயர்ந்திருக்கின்றோம். ஆனால் உங்களுடைய அந்த பெருமை உங்களை திரும்ப அந்த கிராமத்துக்கு போக விடவில்லை. அவற்றையெல்லாம் மறப்போம். எப்பவும் எங்களுடன் கை கொடுத்து இருப்பது எங்களுடைய உறவுகள். நாங்கள் இங்கே இருந்தாலும் கூட அங்கே உங்களுடைய உறவுகள் உங்களுக்காக வேண்டி காத்திருக்கும். அங்கே பெரியப்பா இருக்கிறார், சித்தப்பா இருக்கிறார், அத்தை மாதிரி இருக்கிறார்கள். எல்லோரும் இணைந்து அவர்களோட வாழ்ட்டும். நானும் அமெரிக்காவிலிருந்து இங்கு வந்துவிட்டேன். என்னுடைய அமெரிக்காவிலேயும் லண்டனிலேயும் எனக்கு இருக்க விருப்பமில்லை. அந்த இன்று அங்கிருந்து நான் இங்கு வந்து நானும் ஒரு அழகான வைத்தியசாலை அந்த கிராமத்திலே போட்டு எல்லோருமாக அமைதியான அந்த கிராமிய வாழலில் அந்த உறவுகளை அனுசரித்து வாழ்வோம் என்று கூறுகின்றார். உண்மையிலே அந்த பிறவியினுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு உண்மையிலேயே தாயும் தந்தையும் கண்ணீர் விடுகின்றார்கள். என்ற ஏனென்றால் தாங்கள் தங்களுடைய உறவுகளை மறந்து தனியாக இவ்வளவு காலமும் வாழ்ந்து எண்ணத்தை அனுபவித்தார்கள் என்று அவர்கள் யோசிக்கும் யோசிக்கின்றார்கள். அன்பானவர்களே, அவ்வாறு தான் நாங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் எப்பவும் எங்களுடைய உறவுகளை நாங்கள் மறக்கக்கூடாது. அந்த உறவுகளுடன் நாங்கள் கூட இருந்து கழிக்கும் போதுதான் அந்த வாழ்வினுடைய அர்த்தமே விளங்கும். நாங்கள் எங்களுடைய காசு இருக்கலாம், எங்களுடைய நல்ல ப அந்த பதவி இருக்கலாம். அந்த காசும் பத பதவியும் எங்களுக்கு வாழ்விலே நிம்மதியை கொண்டு வருவதில்லை. அன்பான உறவுகள் தான் எப்பவும் இறுதி வரை எங்களுடன் கூட வரும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.